வணக்கம். இன்றைய ஆழமான பார்வைக்கு உங்க எல்லாரையும் வரவேற்கிறோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது டெய்லி ஹெவன்லி மன்னா தியான புத்தகத்துல இருந்து ஜூலை ஆறாம் தேதிக்கான ஒரு பகுதி. இது சங்கீதம் இருபத்தஞ்சு பன்னெண்டு மையமா வச்சிருக்கு. கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன் எவனோ அவனுக்கு தாம் தெரிந்து கொள்ளும் வழியை போதிப்பார். ம் இந்த வசனம்தான். இந்த பகுதி வந்து நம்ம வாழ்க்கையில வர்ற சோதனைகள், கஷ்டங்கள் இதெல்லாம் எப்படி பார்க்கணும்னு ஒரு ஒரு குறிப்பிட்ட விதமா சொல்லுது. நம்மள நாமே கண்ட்ரோல் பண்ண நினைக்காம முழுசா இறைவன்ட்ட ஒப்படைக்கிறது, அப்புறம் அவர் முடிவு பண்ணிட்டோன்னு விடுறது. இதைத்தான் நம்ம கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். வாங்க, இதுல இருக்கிற முக்கிய கருத்துக்களை பத்தி பேசலாம்.
ஆமா, இதுல சொல்ற விஷயம் கொஞ்சம் வழக்கத்துக்கு மாறானதுதான். பொதுவா நாம என்ன பண்ணுவோம்? பிரச்சனைகளை சரி செய்ய நம்ம கட்டுப்பாட்டுல வைக்க பாப்போம். ஆனா இந்த பகுதி என்ன சொல்லுதுன்னா, நம்ம வாழ்க்கையில வர சோதனைகளை நாமளே பாத்துக்கவோ இல்ல கட்டுப்படுத்தவோ வேணான்னு சொல்லுது. அதுக்கு பதிலா நாம செய்ய வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான். நம்மள முழுமையா எந்த நிபந்தனையும் இல்லாம இறைவன்ட்ட அர்ப்பணிக்கணும். அதான் அன்ரிசர்வ்ட் கான்செக்ரேஷன் அப்படின்னு சொல்றாங்க.
ஓ, அன்ரிசர்வ்ட் கான்செக்ரேஷன், அதாவது நிபந்தனையற்ற அர்ப்பணிப்பு. சரி, இதை கொஞ்சம் விளக்க முடியுமா? நடைமுறையில் இது எப்படி? நம்மளோட எந்த பகுதியையும் நமக்காக வச்சுக்காமையா? அப்புறம் அந்த சங்கீதத்துல கர்த்தருக்கு பயப்படுற மனுஷன்னு சொல்றாங்களே, அது என்ன பயம்? பயங்கரமான பயமா?
நல்ல கேள்வி. இந்த நிபந்தனையற்ற அர்ப்பணிப்புங்கிறது வந்து நம்ம ஆசைகள், நம்ம திட்டங்கள், நம்ம எதிர்காலத்தை பத்தின கவலைகள்னு எல்லாத்தையும் மனப்பூர்வமா இறைவன் கையில கொடுக்கறது. எதையும் நமக்காக பிடிச்சு வச்சுக்காம உங்க விருப்பம் நடக்கட்டும் அப்படின்னு சொல்றது. சங்கீதத்துல சொல்ற பயம் வந்து நீங்க சொல்ல மாதிரி பயங்கரமான பயம் இல்ல. அது வந்து ஒரு ஆழ்ந்த மரியாதை, முழுமையான நம்பிக்கை. அவரோட ஞானத்தையும் அன்பையும் ஏத்துக்கிட்டு அவர் வழி நடத்துறதுக்கு கீழ்ப்படிகிற ஒரு மனநிலை. அந்த நம்பிக்கை இருந்தாதான் இந்த அர்ப்பணிப்பே சாத்தியம்.
ம், புரியுது புரியுது. அப்போ அந்த மாதிரி நம்மள முழுசா ஒரு மரியாதையோட நம்பிக்கையோட அர்ப்பணிச்சதுக்கப்புறம் நமக்கு எவ்வளவு கஷ்டம் வரும், என்ன தியாகம் செய்யணுங்கிறத இறைவனே பார்த்துக்கிட்டோன்னு சொல்றாங்க. இது நாம யோசிக்கிற மாதிரி இல்ல இல்லையா? கட்டுப்பாட்டம் விடுறதுங்கிறது அது கொஞ்சம் கஷ்டம்தான் பலருக்கும்.
நிச்சயமா. அதுதான் இங்க இருக்கிற சவாலே, வித்தியாசமான பார்வையும் கூட. இந்த பகுதி இன்னொன்னு சொல்லுது, இறைவன் வந்து ஒவ்வொருத்தரோட தனிப்பட்ட சூழ்நிலை, அவங்களுடைய ஆன்மீக தேவை, அவங்க தாங்குற சக்தி, இது எல்லாத்தையும் ரொம்ப சரியா தெரிஞ்சு வச்சிருக்காராம். அதனால அவர் ஒவ்வொருத்தருக்கும் தேவையான, அவங்களால கையாள முடியிற அந்த குறிப்பிட்ட சோதனைகளை மட்டும்தான் அனுமதிப்பாரு.
ஒருத்தருக்கு இது ரொம்ப பெரிய கஷ்டம், தாங்கவே முடியாதுன்னு தோணலாம். ஆனா அதே விஷயம் இறைவன் மேலையும் அவரோட நோக்கம் மேலையும், அந்த நோக்கத்து மேல அதிக அன்பு, ஒரு வைராக்கியம், அர்ப்பணிப்பு இருக்கிற இன்னொருத்தருக்கு அதே அளவு பாரமா தெரியாம இருக்கலாம். அவங்க பார்வை வேற மாதிரி இருக்கும்.
ஓ, அப்படியா? அப்போ சோதனையோட அந்த கடினத்தன்மைங்கிறது ஓரளவுக்கு நம்ம மனநிலையை பொறுத்ததா? நம்ம விசுவாசத்தை பொறுத்து மாறுமா?
ஆமா, இந்த பகுதி அதத்தான் சொல்ல வருதுன்னு தோணுது. இதுக்கு ஒரு உதாரணமா அப்போஸ்தலர் பவுலோட அனுபவத்தையே சொல்றாங்க. பவுல் வந்து அவர் வாழ்க்கையில எத்தனையோ பாடுகள், கஷ்டங்கள் சந்திச்சாரு. ஆனா அதையெல்லாம் இது க்ஷணமாத்திர லேசான உபத்திரவம் அப்படின்னு சொன்னாராம். அதாவது ஒரு கணந்தா ரொம்ப லேசானதுன்னு. மேலும் அது வந்து மிகவும் அதிகமான நித்திய கனமகிமைய நமக்கு கொண்டு வரும்னு அவர் நம்பினார்.
ஆமா ஆமா, இது உண்மையிலே நம்ம பார்வையை மாத்தக்கூடிய ஒரு விஷயம். அப்படி என்ன, இந்த பார்வைப்படி சோதனைகள்ங்கிறது சும்மா நாம தாங்கிக்க வேண்டிய துயரம் மட்டும் இல்ல, அது ஒரு பெரிய நோக்கத்துக்காக, அதாவது அந்த நித்திய மகிமைக்காக நம்மள தயார்படுத்துற கருவிகள் மாதிரி. நம்மள வடிவமைக்குது, பக்குவப்படுத்துது. இது பிரச்சனைகளை நம்ம பார்க்கிற விதத்தையே மாத்தும் இல்லையா?
கரெக்ட், மிகச்சரியா சொன்னீங்க. சோதனையோட தன்மை இல்ல அது எவ்ளோ கஷ்டமா இருக்குங்கிறத விட அத சந்திக்கிறவரோட அர்ப்பணிப்பு, இறை வழிகாட்டுதல் மேல இருக்கிற நம்பிக்கை, அப்புறம் அதுக்கு பின்னால இருக்கிற அந்த பெரிய நோக்கம், இதுக்கு தான் இங்க முக்கியத்துவம். அந்த நம்பிக்கை தான் பவுல் மாதிரி கஷ்டங்களை கூட லேசா பார்க்க வைக்குது.
ஆக இந்த ஆழமான பார்வையோட மொத்த சாராம்சம் இதுதான்னு சொல்லலாம். இறைவன் கிட்ட உண்மையான பயபக்தி, அதாவது அந்த ஆழ்ந்த மரியாதையும் நம்பிக்கையும் வைக்கிறதுனா அவர் நம்மள வழிநடத்துற பாதையா முழுசா நம்புறது. அந்த பாதை கஷ்டமா இருந்தாலும் சரி. இங்க முக்கியமா என்ன சொல்றாங்கன்னா, உங்க போராட்டங்களை நீங்க கட்டுப்படுத்த வேண்டிய உங்க தனிப்பட்ட தோல்வியாவோ இல்ல அர்த்தமே இல்லாத துரதிர்ஷ்டமாவோ பார்க்காதீங்க. அதுக்கு பதிலா ஒரு உயர்ந்த சக்தி உங்க வளர்ச்சிக்காகவும் அந்த நித்திய கனமகிமைக்காகவும் ரொம்ப கவனமா தேர்ந்தெடுத்து வழிநடத்துற அனுபவங்களை பாருங்கன்னு சொல்றாங்க.
ஆமா, இது வந்து துன்பத்தை எப்படியாவது சமாளிக்கிறதுங்கிற இடத்துல இருந்து அதோட நோக்கத்தை புரிஞ்சுக்கிறதுக்கும் ஒரு பெரிய திட்டத்தோட பகுதியா ஏத்துக்கிறதுக்கும் நம்ம கவனத்தை திருப்புது. நீங்க கேட்டுட்டு இருக்கிறவங்களுக்காக ஒரு இறுதி சிந்தனை. ஒருவேளை நீங்க இந்த பார்வைய முழுசா ஏத்துக்கிறதா வச்சுக்கோங்க. அப்போ உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்கிற சவால்கள், அது சின்ன சின்ன எரிச்சலா இருக்கலாம், இல்ல பெரிய நெருக்கடியா கூட இருக்கலாம். அதையெல்லாம் நீங்க எப்படியாவது கட்டுப்படுத்த வேண்டிய தடைகளா மட்டும் பார்க்காம, ஒரு அன்பான ஞானமான சக்தி உங்களுக்காகவே தேர்ந்தெடுத்து வழி நடத்துற பாதையோட ஒரு பகுதியா பார்க்க ஆரம்பிச்சா, அது அந்த சவால்களை நீங்க உணர்ற விதத்தையும் அது நீங்க எதிர்கொள்ற விதத்தையும் எப்படி மாத்தும்? உம் இத பத்தி நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.